THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசத்தில் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் போக்சோவில் கைது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே சுந்தர பெருமாள் கோவில் சன்னதி தெருவில் வசித்து வருபவர் விஜய், வயது 44. இவர் பாபநாசம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பொருளியல் துறையில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் இப்பள்ளியில் படித்து வரும் +2 மாணவியிடம் அடிக்கடி பாலியல் ரீதியான தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இது குறித்து பள்ளி மாணவி கொடுத்த புகாரின் பேரில் பாபநாசம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் உஷா வழக்கு பதிவு செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் ஆசிரியர் விஜயை கைது செய்து தஞ்சை போக்சோ கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார். மாஜிஸ்திரேட் ஆசிரியர் விஜயை 15 நாள் காவலில் வைக்க உத்தரவிட்டனர். பாபநாசம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். செய்திகளை உடனுக்குடன் காண THAMARAI TAMIL NEWS சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.